இந்தியாவில் அம்மன் கோவில்கள் பல இடங்கள்ல இருக்கு. ஆனா இந்தியாவில் ஒரு குறிப்பிட்ட ஒரு அம்மன் கோவில்ல ஒரு விசித்திரமான சம்பவம் நடக்குதுங்க. இந்த அம்மன் கோவில்ல அம்மனுக்கு மாதவிடாய், அதாவது மாதவிடாய் காலத்துல உதிரப்போக்கு நடக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில மாதம் மூன்று அல்லது நான்கு முறை அந்த கோவில் நடை சாத்தப்படுகிறது. நடை மட்டும் இல்லைங்க, அந்த கோவிலுக்குள்ள ஆண்கள் யாரையும் உள்ள அனுமதிப்பதே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு கோவில் உலகத்திலே எங்கும் இல்லாமல், அதுவும் இந்தியாவில் ஒரே ஒரு இடத்துல அமைஞ்சிருக்குங்க. ஏன் இங்க அம்மனுக்கு மாதவிடாய் நட வருவதாக நம்பப்படுகிறது அப்படிங்கிறதையும், இந்த கோயில் எங்க இருக்கு, அது மட்டும் இல்லாம அந்த கோயிலுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறதையும் இன்னைக்கு நம்ம video பார்க்க போறோம். அசாம் மாநிலத்துல காமாக்யா கோவில் அப்படிங்கிற ஒரு அம்மன் கோவில் இருக்குங்க. இந்த அம்மன் கோவில்ல சிலை வழிபாடே கிடையாதுங்க. இந்த கோயில்ல கீழே அம்மனுடைய பெண் உறுப்பு இருப்பதாக அங்க நம்பப்படுகிறது. சரி, பெண் உறுப்பை வச்சு இங்க வழிபடுவதற்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இதுவுடைய புராணங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். பார்வதி அம்மா தான் இங்க காமாக்யா கோயில்ல அம்மனாக இருக்கிறார். ஏன் இங்க வந்து பெண் உறுப்பில் இருக்கிறார் அப்படிங்கிறத பார்ப்போம். புராணங்கள்ல தச்சனின் மகளாக பார்வதி அம்மா வந்து பிறக்கிறாங்க. அப்படி பிறக்கும்போது அவங்க சிவனை விரும்பி திருமணம் செய்து கொள்கிறாங்க. இந்த திருமணத்தில் அந்த அம்மனுடைய அப்பாவான தச்சனின் விருப்பம் கிடையாது. ஒரு முறை தச்சன் வந்து யாகம் நடத்துறாரு. அந்த யாகத்திற்கு சிவனுடைய அனுமதி இல்லாமலும் சிவ சிவனை அழைக்காமலையும் அந்த யாகம் நடக்குது. இதனால சிவன் வந்து அவமதிக்கப்படுகிறார் அப்படின்ட்டு கோபம் கொண்ட பார்வதி அந்த இடத்துல வந்து உயிரை துறக்கிறாங்க. அப்படி உயிரை துறக்கும் போது அவங்களுடைய உடலை கொண்டு சிவன் வந்து ருத்ர தாண்டவம் ஆடுறாரு. தன்னுடைய காதல் மனைவி இறந்த உடனே கோபம் கொண்டு அவருடைய ருத்ர தாண்டவத்தால இந்த உலகமே பிரளயம் ஏற்படுகிறது. இதை பார்த்த விஷ்ணு என்ன செய்யறாருன்னா, நேரா வந்து சிவனிடம் இருக்கிற அந்த பார்வதியை ஐம்பத்தோரு துண்டுகளாக பீஸ் பீஸா சிதைக்கிறார். சிதைச்சு அந்த ஐம்பத்தோரு துண்டுகளும் இந்தியாவில் பல இடங்களில் விழுகிறது. ஒவ்வொரு உடம்புல இருக்கிற ஒவ்வொரு உறுப்புகளும் ஒரு ஒரு இடத்துல விழுகிறது விழுகிறது. அப்படி விழுந்த இடத்துல தான் அம்மனுடைய பெண் உறுப்பாக கருதப்படுகிற அந்த உறுப்பு காமாக்கியால வந்து விழுகிறது அசாம் மாநிலத்துல. அதுக்கப்புறம் வந்து மக்கள் எல்லாரும் வழிபட ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஐம்பத்தோரு துண்டுகளாக வெட்டப்பட வேண்டும் அப்படிங்கிறது வந்து அந்த அம்மனுடைய விருப்பத்தின் பேரில் தான் விஷ்ணு வந்து பண்றாரு. அப்படிதான் அந்த அசாம் மாநிலத்துல காமாக்கியா கோயில் உருவாகிறது. இந்த கோயிலை வந்து பெண்களுக்கு எப்படி மாதவிடாய் வருகிறதோ அதே மாதிரி இங்கேயும் அந்த அம்மனுடைய அந்த பெண் உறுப்பிற்கு மாதவிடாய் வருகிறது அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த கோயிலுக்குள்ள போய் வணங்குற எல்லோருக்கும் அந்த உறுப்பில் நீர்கள் வருவதாக கருதப்படுகிறது. நீர்கள் வந்து எப்பயுமே நிரம்பி இருப்பதாகவும், அந்த நீர்கள் வழிந்து ஓடுவதாகவும், அந்த வழிந்து ஓடும்போது அது சிவப்பு நிறத்தில் இருப்பதாகவும் கருதுறாங்க. அந்த சிவப்பு நிறத்தில் இருப்பது அது வந்து நீரின் நிறம் அல்ல, அதன் மேல் போர்த்தப்பட்டிருக்கிற துணியின் நிறம். சிவப்பு துணியால தான் அதை போர்த்தி இருக்கிறார். அதனால பார்க்கறதுக்கு வந்து அது வந்து சிவப்பு நிறத்தில் வழிவது போல இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் சொன்னாலும் அங்கே இருக்கிற எல்லோரும் வந்து நம்பப்படுறாங்க. இது வந்து உயிரை போக்குதாங்க. இந்த காலத்துல வந்து யாரும் ஆண்கள் யாரும் உள்ள போகக்கூடாது, அனுமதியே கிடையாது. அது மட்டும் இல்லாம கோவில் வந்து நான்கு நாட்கள் மூணு நாட்கள் அடைக்கப்படுகிறது. ஆண்கள் யாருமே அனுமதிக்கப்படுறதில்லை. இப்படி ஒரு சம்பவம் நடப்பது உலகத்திலே எங்கேயுமே கிடையாது. அதுவும் வந்து இந்தியாவில் தான் இருக்கிற கோயிலில், அதுவும் அம்மன் கோயிலில் எங்கேயுமே இல்லாத ஒரு விஷயம் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே செய்வினை, பில்லி சூனிய ஏவல் இந்த மாதிரி விஷயங்களை வந்து அவங்க நீக்கி தருவாங்க. அப்படிங்கிறதுனால பல பேர் வந்து இந்த கோயிலுக்கு, காமாக்கியா கோயிலுக்கு வந்து சென்று வழிபட்டு வருகிறாங்க. அதுவும் இல்லாமல் பெண்களுக்கு திருமணமாகாத பெண்கள் வந்து இங்கே போய் வழிபட்டு வந்தால் திருமணம் ஆவதாகவும், அதே மாதிரி குழந்தை இல்லாத பெண்கள் வந்து இங்கே போய் வழிபட்டுட்டு வந்தால் குழந்தை பிறப்பதாகவும் நம்பப்படுகிறது. அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த கோயிலாக அசாம் மாநிலத்தில் அமைந்திருக்கிறது இந்த காமாக்கியா கோயில்.